பாஜகக்கெல்லாம் நான் பதில் சொல்ல மாட்டேன். அதுக்கு தான் ஒருத்தர் இருக்கிறாரு டெய்லி பதில் சொல்றதுக்கு, அண்ணாமலை. அவருக்கே சொல்லுவாரு.
நானா என்ன கொடுத்துற நீ?
அவர் செயல்பாடு, அவர் அண்ணாமலை விரைவில் தமிழகத்திலிருந்து மாற்றப்பட்டால் தமிழக பாஜக வளருவதற்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும்.
ஆனா எவ்வளவு வன்மம் உள்ள இருக்குன்றத தெரியுதுடா இதுல இருந்து. எப்படா தெரியுற நீங்க?
மிக தவறான விமர்சனம். அவருக்கு அரசியலே தெரியாதுங்க, அரசியலே தெரியாது, அரசியல்ல இருந்தவரே இல்லை.
அவனுக்கு அவன் குஞ்சு மணி பிடிச்சா ஒழுங்கா ஒண்ணு கடிக்க தெரியாதியா? பொடி பைய.
அதனால வாய்க்கு வந்ததை பேசுறாரு. அவர் கட்சி ஆபீஸே ஒரு போலீஸ் ஸ்டேஷன் மாதிரி நினைச்சுக்கிறாரு. அங்க வரவன் எல்லாம் ஏதோ கைதி மாதிரியும், இவர் இன்னும் போலீஸ் டிபார்ட்மெண்ட்லயே இருக்கிற மாதிரி
நினைக்கிறான். அப்படி பஞ்சாயத்து பண்ண நினைக்கிறேன். அதை சொல்லு முதல்ல.
எத்தனை பேருக்கு சல்யூட் அடிச்சுட்டு வந்திருக்காரு. அதனால அதே மாதிரி பாக்குறவங்க எல்லாம் இவருக்கு சல்யூட் அடிக்கணும்னு நினைக்கிறாரு. விரைவில் அவர் மாற்றப்படுவார்.
இது வேற ஒண்ணுமில்ல, ஏதோ சதி திட்டம் போட்டு வேலை நடந்துகிட்டு இருக்கு.
நேற்று பெய்த மழையில் இன்று முளைத்த காளான் அப்படிங்கிறது அண்ணாமலைக்கு பொருந்தும்.
என்னன்னு ஒரு சின்ன பையன் வந்து உங்களை தடியாங்கிறான், ஒத்துக்கிட்டு வர்றாங்கிறான், பேத்தனமா பேசாம இருக்கீங்க.
அதனுடைய பலன் இருபது இருபத்தி நாலுல தெரியும். ஆனா அண்ணாமலை அதை ஃபேஸ் பண்றதுக்கு கட்சியில் இருப்பாரான்னு தெரியாது.
எனக்கு எதிராக தயார் பண்றியா? உன்னை எப்ப எங்க எந்த நேரத்துல எந்த இடத்துல சந்திக்கணும்னு எனக்கு தெரியும்.
அரசியல் என்பது அது வந்து ஒரு சமூக சேவை செய்வதற்கு அங்கீகாரம் உள்ள ஒரு பதவியை தவிர சம்பாதிக்கக்கூடிய இடம் அல்ல.
ஆமா, இவன் பெரிய யோகியம். வீட்டுல வர காப்பியும் துண்டு பீடியும் குடிக்க வேண்டியது. இதுல அடுத்தவனுக்கு அட்வைஸ் வேற. வாய மூடுடா டேய்.
நான் மயிலாப்பூர் எம்எல்ஏ இருந்தபோது முந்நூறு கோடி ரூபாய் வேலை நடந்தது. ஆனா அதுல ஒரு பைசா கூட நான் கமிஷன் வாங்கல. அதான் நெஞ்ச நிமித்தி பேசுறேன்.
மூஞ்சில திருட்டுக்களை தாண்டவ மாறுதுடா.
அது அவங்க குடும்ப கிடையாது, அதை மாத்த முடியாது.
தமிழ்நாட்டில் விரைவில் பிராமணர்களுக்கு என்று ஒரு கட்சி உருவாகிறது.
ஏன் சார் ஆரம்பிக்கிறீங்க? எதுக்கு சார் புதுசாலாம் ஆரம்பிச்சுக்கிட்டு? அதான் இம்பிட்டு பேர் கட்சி ஆரம்பிக்கிறாங்களா, அவங்களோட போய் சேர வேண்டியதானே?
கொள்கைகள் ஒத்து போல சார்.
ஓ, கொள்கைகள்லாம் இருக்கா உங்களுக்கு? என்ன கொள்கை?
அதாவது தமிழ்நாட்டில் பிராமணர்கள் எண்ணிக்கை எவ்வளவு இருக்கிறது என்பது அரசாங்கத்துக்கிட்டே இல்லாத போது
எங்களை எல்லாம் பார்த்தா உனக்கு லூசு பையன் மாதிரி இருக்கா? இப்படி கிழிச்சு விட்டு திரியிற மாதிரி தெரியுதா? ஏண்டா தமிழ்நாட்டுல இருக்கிறவங்க எல்லாம் இப்படி ஆடி இருக்காங்க நினைச்சியா? என்கிட்ட பேசுன மாதிரி போய் எதுவும் டிவியில எதுவும் சொல்லிடாத, விட்டு கலாய்ச்சிருவாங்க, விளையாட்டு செய்தியில போட்டுருவாங்க.
என்னுடைய தொண்டர்கள் வந்து அண்ணாமலையை பிரியாணி போட்டுருவாங்கன்னா இதெல்லாம் அருவா பிடிச்ச கை, இதெல்லாம் கிழுவு மரத்தை அருவால வெட்டுற கை.
பாருங்க, எது நடந்தாலும் நான் பொறுப்பு இல்ல.
நாளை காலைல தோட்டத்துல அருவா பிடிச்சி கிழுவு மரத்தை வெட்ட தான் போறேன்.
அவனை சொல்லி நிறுத்துங்களாண்டா, அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வர நிறுத்துற அவனை.
நாளை காலைல தோட்டத்துல விவசாயம் பார்க்க போற மத்தியானம் வரைக்கும்.
ஏய், வாய முன் ஏந்து போடா, எதா அசிங்கமா பேசிட்டு போறேன்.
அதனால அருவாவை யாரு பிடிச்சாலும் வெட்டத்தானே செய்யும்.
அது ஒரு விவசாயி பிடிச்ச அருவா நல்லாவே வெட்டும்.
யார் அதெல்லாம் சொன்னா?
உளவுத்துறை.
தகுதியான நபர்கள் தமிழகத்துல நிறைய பேர் இருக்காங்க. என்னை விட பெட்டரா இருக்காங்க, என்னை விட சிறந்தவங்க இருக்காங்க, என்னை விட சிறந்த தலைவர்கள் பாரதிய ஜனதா கட்சியில் இருக்காங்க.
வாங்கம்மா வாங்க, எங்களது வாகனத்துல பழைய இரும்பு, பழைய தகரம், பழைய பிளாஸ்டிக், பழைய அலுமினியம், பழைய சில்வர், பழைய செம்பு, பழைய மிக்சி, பழைய கிரைண்டர், பழைய டிவி உள்ளிட்ட அனைத்து பொருட்களையும் நாங்கள் நல்ல விலைக்கு வாங்கிக் கொள்கிறோம்.
நாங்கள் மோடியை நம்பி, தமிழக மக்களை நம்பி அரசியல் பண்றோம்.
அரஞ்சனா
அது அண்ணாமலை ஒருத்தர் ஏத்துக்கணும் அப்படின்னா அவங்க காலில் போய் அண்ணாமலை விழுந்தா தான் ஏத்துக்குவாங்கன்னா, அந்த மாதிரி யானை என்னை ஏத்துக்க வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது, எனக்கு அது தேவையும் இல்லை.
அம்மா தாயே அங்காள ஈஸ்வரி, உன்னை நம்பித்தாம்மா.
அல்ல ஆர் எஸ் பாரதி என்ன இந்த பயமுறுத்தி தமிழ்நாட்டில் அரசியல் பண்ணிடுவேன்னு நினைச்சா அதெல்லாம் எங்கிட்ட நடக்காது. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஒரு கன்னத்தில் அடிச்சீங்கன்னா ஒரு கன்னத்தை காட்டுவதற்காக இங்க அரசியலுக்கு வரவில்லை என்பதை தெளிவாக குறிப்பிட்டேன்.
நோ ஜென்டில்மேன், உங்களை பத்தி எனக்கு நல்லா தெரியும்.
தமிழகத்தில் மக்களுடைய நம்பிக்கையை பாரதிய ஜனதா கட்சியும் கூட்டணி கட்சிகளும் பெற்றிருக்கிறது.
சொன்னாங்களா உன்கிட்ட?
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல modi அவர்கள் நானூறு எம்பிக்களை பெற்று ஆட்சிக்கு மூன்றாவது முறையாக தொடர்ந்து வருவது உறுதி.
கொஞ்சம் வெளியே தெரிந்தா மூஞ்சில ஊத்தி விடுடா.
முப்பத்தி ஒன்பதுக்கு முப்பத்தி ஒன்பது இங்கே நாம் வருவதும் உறுதி.
ஏப்பா பேச விட்டு போயிட்டா பார்த்தான்.
ஏய், வந்ததுல இருந்து லேகிய வச்சிட்டு இருந்தா எவனா கேப்பா?
என்னைய பத்தி பெருமையா பேச சொல்லி பல கட்டுரைகள் எழுதி குத்தனே, அத பூரா மனப்பாடம் பண்ணிட்டீங்களா?
மனப்பாடம் பண்ணிட்டேன்.
எங்க சொல்லு?
பாரத பிரதமர் திரு நரேந்திர modi அவர்களின் ஒன்பது ஆண்டு ஆட்சியில் பிரதமர் மட்டுமல்ல,
நடந்தது நடந்துகிட்டு இருக்கிறது நடக்க போறது எல்லாத்தையும் கரெக்டா சொல்றேன்,
ஒரு மத்திய அமைச்சர் மீது கூட ஊழல் குற்றச்சாட்டு இல்லை.
புரிஞ்சதா?
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூவுடா.
ஹலோ.
பிரதமர் modi, பாஜக தலைவர் அமித்ஷா மற்றும் பாஜக ஆட்சி செய்யும் பல்வேறு மாநில அரசுகள் மீது ஏராளமான ஊழல் குற்றச்சாட்டுகள் உள்ளதாக குற்றம் சாட்டியுள்ளார்.
ஹலோ. நிலக்கரி சுரங்க ஒதுக்கீட்டு ஊழல் வழக்கில் பாரதிய ஜனதா கட்சியைச் சேர்ந்த முன்னாள் மத்திய அமைச்சர் திலீப் ராய் குற்றவாளி என்று டெல்லி கீழமை நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியுள்ளது.
கர்நாடக மாநிலத்தில் பாஜக ஆட்சியில் நடந்ததாக கூறப்படும் நாற்பது சதவீத கமிஷன் குறித்து நீதி விசாரணைக்கு அம்மாநில முதல்வர் சித்தராமையா உத்தரவிட்டுள்ளதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.
விழுப்புரம் மாவட்ட பாஜக தலைவர் கலிவரதன் மீது அதே கட்சியின் மகளிரணி பொதுச் செயலாளர் காயத்ரி பாலியல் வன்கொடுமை புகார் ஒன்றை அளித்துள்ளார்.
எதுக்கு இப்படி எல்லாம் பண்ற நீ? ஏன் இவ்வளவு ஆத்திரப்படுற? எதுக்காக? ஒண்ணு இங்க ஆயிடாது, எதுக்கு ஆத்திரப்படுற நீ?
பெண் பயிற்சியாளரை பாலியல் ரீதியாக துன்புறுத்தியதாக ஹரியானா விளையாட்டுத்துறை அமைச்சர் சந்தீப் சிங் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது.
பிற கட்சிகளிலிருந்து பாஜகவிற்கு தாவிய நாராயண ராணே, சுவேந்து அதிகாரி, ஹிமந்த பிஸ்வா சர்மா, ஈஸ்வரப்பா மீதுள்ள ஊழல் வழக்குகளை விசாரிக்காதது ஏன் என தொடர்ந்து எதிர்க்கட்சிகள் கேள்வி எழுப்பி வரும் நிலையில்
இதற்கெல்லாம் தீர்வு என்ன?
பிஜேபி கூட நின்று சப்போர்ட் பண்ணும். நம்ம மக்களுக்கு வர்றது நாங்க பிரதமர்கிட்ட கேட்போம், சார் ஏதாச்சும் பண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொடுங்க சார், அது எங்க கடமை. இவர் பேசிய தோரணை எப்படி இருக்கு?
Cool down, take it easy. சரி ரைட்டு, கம்முனு இருமா.
வணக்கமுங்க, அண்ணாமலை பேசுறேன்.
என்னை பைக்காட் பண்றதுக்கு உங்களுக்கு முழு உரிமை இருக்கு.
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு?
எதற்காக நீட் வேண்டாம் என்று சொல்கின்றார்கள் என்று நிச்சயமா எங்களுக்கு தெரியவில்லை. எங்களுடைய நிலைப்பாடு மிக தெளிவாக இருக்கின்றோம். நீட் வந்த பின்புதான் ஐந்து கோடி, பத்து கோடி, பதினைந்து கோடி பணம் இல்லாத என்னை போன்ற விவசாய குடும்பத்தில் பிறந்தவர்கள், முருகன் ஐயா அவர்களை போன்ற நாமக்கல்லிலே ஒரு சாதாரண குடும்பத்திலே பிறந்தவர்கள், இந்த மேடையில் இருக்கக்கூடிய பல மனிதர்கள் அப்படித்தான். எங்களை போன்ற குடும்பங்களுக்கு நீட் ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதமாக இருக்கிறது.
அன்னைக்கு என்ன நடந்துச்சுன்னு தெரியுமாடா? இப்ப தெரிஞ்சுக்க. Plastic open.
NEET தமிழகத்திற்கு தேவையா கூடாதா?
என்னை பொறுத்த வரைக்கும் நீட் எக்ஸாம் அப்படிங்கிறது
புரட்சி தலைவன் வந்துட்டாயா, புரட்சி தலைவன் வந்துட்டாயா.
என்னை பொறுத்த வரைக்கும் நீட் எக்ஸாம் அப்படிங்கிறது தமிழகத்துக்கு வந்து கண்டிப்பா ஒரு எக்ஸம்ஷன் கொடுக்கணும், ஒரு எக்ஸம்ஷன் கொடுக்கணும்.
என்ன பைட்டு.
என்னை பொறுத்த வரைக்கும் நீட் எக்ஸாம் அப்படிங்கிறது தமிழகத்துக்கு வந்து கண்டிப்பா ஒரு எக்ஸம்ஷன் கொடுக்கணும்.
சார், மனசு உடைஞ்சிடாதீங்க. வாழ்க்கை வழுக்க மாறி சில நேரத்துல வழுக்கி விட்டுரும்.
ஸோ நீட் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா people are not used to that kind of an entrance question. சடனா ஒருத்தனை போய் நீ வந்து சிபிஎஸ்சி ஃபார்மேட்ல எல்லாருமே எழுதுன்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பா அவங்களால பாஸ் பண்ண முடியாதுங்க. இத்தனைக்கு தமிழ்நாட்டுக்கார அறிவாளியா நார்த் இந்தியன்கார அறிவாளியா? என்னை பொறுத்த தமிழ்நாட்டுக்காரன் தான் அறிவாளின்னு நான் சொல்லுவாங்க. Because they get into I I Ts more. ஐஐடியில் அதிகமா போறாங்க.
ஏன் சார் அழுகுறீங்க? சார் சவுண்ட் வரலையே சார்.
எல்லாரும் என்ன ஏமாத்துறாங்க.
அந்த ஆள்கிட்ட என்ன சொன்ன?
நீட் வந்து சுப்ரீம் கோர்ட்ல போய் சுப்ரீம் கோர்ட் அப்பீல் பண்ணி நீட் நடத்த சொல்லிட்டாங்க. பட் இந்த டைம்ல வந்து எல்லாருமே கொஞ்சம் மெச்சோர்டா சிச்சுவேஷனை கூல் பண்ணி அவங்களை எக்ஸாம் முதல்ல எழுத வைக்க வேண்டும் அப்படிங்கறது என்னுடைய தாழ்மையான கருத்துங்கன்னா.
ஏன்ட்டு என்ன சொன்ன?
என்னை பொறுத்த வரைக்கும் நீட் எக்ஸாம் அப்படிங்கிறது தமிழகத்துக்கு வந்து கண்டிப்பா ஒரு எக்ஸம்ஷன் கொடுக்கணும்.
சொன்னேன். இதுல எதுல உண்மை?
ரெண்டும் உண்மைதானே.
என்னடா சொல்ற?
அண்ணே, அவர்ட்ட வாங்கின காசுக்கு ஏணி சின்னத்துல ஒரு குத்து, உங்ககிட்ட வாங்கின காசுக்கு தென்னை மரம் சின்னத்துல ஒரு குத்து.
ஆக மொத்தம் ரெண்டு குத்து.
ரெண்டு குத்துனே.
மூணாவது குத்து நான் குத்தவா?
குத்துனே, உன் கையை தராளமா குத்து.
யோக்கிய.
நண்பர்களே, வேற ஒண்ணு இல்ல. என்னடாச்சுன்னா ஒரு
ஸ்டைல்.
எங்க அப்பா.
சொல்லு.